இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
முக்கனிகளில் ஒன்றான மாம்பழத்தைப் போன்றே மா இலைகளிலும் சத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. இதில் வைட்டமின் ஏ, பி, சி, இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் போன்றவை ஏராளமான அளவு அடங்கியிருக்கின்றது. முதல் நாள் இரவு மாவிலைகளை கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதனை இரண்டு அல்லது மூன்று துண்டுகளாக நறுக்கி கொதிக்க வைக்க வேண்டும். பத்து நிமிடங்கள் கொதிக்க வைத்த பின்னர் இரவு முழுவதும் அதே தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் மாவிலைகளை எடுத்துவிட்டு அந்த நீரை குடித்து வர வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வந்தால் சர்க்கரை நோயின் தாக்கம் தீரும். வாத பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் இளம் மாவிலைகளை சுத்தம் செய்து ஒரு பாத்திரத்தில் போட்டு சூடான நீரில் ஊற்ற வேண்டும். இரண்டு மணி நேரம் கழித்து அந்த நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து குடித்து வந்தால் வாத பிரச்சனை தீரும். மாவிலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை தேன் கலந்து குடித்து வந்தால் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். மாவிலைகளை நிழலில் உலர்த்தி காய வைத்து அதை பொடி செய்து பயன்படுத்தி வந்தால் சிறுநீரக கற்கள் பிரச்சனை தீரும். தினமும் மாவிலை நீர் குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் கட்டுப்படும். மாவிலை நீரை கொண்டு வாய் கொப்பளித்து வந்தால் வாயில் உள்ள தொற்று கிருமி பாக்டீரியாக்கள் ஆகியவை நீங்கும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.